அன்னதானத்தின் பொருள் உணர்ந்து நம்ம அன்னதானத்தை கொடுக்க வேண்டுமே தவிர, நான் வந்து கோயிலில் போய் அன்னதானம் கொடுத்துருவேன், ஒரு தடவை கொடுத்துருவேன், வீட்டுக்கு வர்றப்ப வீட்டுக்கு யாராவது ஒரு பிச்சைக்காரனோ யாரோ வந்து நம்மக்கிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா விரட்டி விட்டுருவேன், ஏதாவது ஒரு என்னால் முடிஞ்ச காரியத்தை கேட்டால் கூட நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன். இப்படியெல்லாம் இருந்தால் அது வந்து உண்மையிலே அது அன்னதானமாகவும் இருக்காது, அது கொண்ட கொள்கையில் உறுதியாகவும் இருக்காது. அப்படியெல்லாம் இல்லாமல் அன்னதானத்தின் பொருளை உணர்ந்து நம்மகிட்ட பணம் இருக்குதோ இல்லையோ, வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ இல்லையோ, வீட்டு கதவு மேலே இருக்கிற கூரையை உடைச்சாவது நான் அதை ஒரு கடுப்பு எடுப்பு விறகாக பயன்படுத்துவேன், விதை நெல்லை கூட நான் பயன்படுத்துவேன்ட்டு உறுதியாக இருந்ததனால் அவர்களுக்கு உலகியலாகவும் வெற்றி, அருளியலாகவும் வெற்றி, இறைவனின் திருவடி நிழலில் நிரந்தரமான ஒரு இடமும் கிடைத்து விட்டது. அதனால் நம்ம எதை எப்படி செய்யணுங்கிறத நம்ம புரிந்து செய்ய வேண்டும். எல்லாரும் அன்னதானம் செய்கிறாங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடாது. நம்ம அதை நுட்பத்தை உணர்ந்து யாருக்கு எப்போ செய்யணும் அதை ஒரு கொள்கையாக சென்றால் எல்லா நேரங்கள்லையும் செய்யணுமே தவிர, ஒருவேளை நம்ம பண்ணிட்டு அதிலேயே மகிழ்ந்து விட்டோம் என்றால் அதில் எவ்வளவு பயன் கிடைக்கும்ன்ட்டு நீங்கள் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் எதை செய்தாலும் அதனுடைய பொருளை அறிந்து, அதை பொருளை உணர்ந்து, அந்த எதற்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம், எப்படி செய்கிறோம், இது எல்லாத்தையும் உணர்ந்து செய்தோம் என்றால் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும்.